Mettur அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ள நிலையில் அங்கு சென்று சேலம் மாவட்ட ஆட்சியர் பிருந்தாதேவி ஆய்வு செய்தார். செட்டிப்பட்டி பரிசல் துறையையும் பார்வையிட்டு பாதுகாப்பு அம்சங்கள் குறித்து அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார். இது பற்றிய கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் ஜினித். ஜினித், விவரங்கள்.
வணக்கம். Mettur அணைக்கான நீர்வரத்து நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே இருக்கும் நிலையில் இன்று சேலம் மாவட்ட ஆட்சியர் பிருந்தாதேவி Mettur அணை நீர்த்தேக்க பகுதிகளில் ஆய்வு மேற்கொண்டார். காவிரி நீர்பிடிப்பு பகுதியில் பெய்து வரும் கனமழை காரணமாக Mettur அணைக்கான நீர்வரத்து நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. இதனால் இன்று மதியம் 12 மணி நிலவரப்படி Mettur அணைக்கான நீர்வரத்தானது 65,000 கனஅடி வீதம் தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. இதனால் Mettur அணையில் உள்ள கரையோர பகுதிகள் மற்றும் செட்டிப்பட்டி பரிசல் துறையை இன்று சேலம் மாவட்ட ஆட்சியர் பிருந்தாதேவி ஆய்வு மேற்கொண்டார். அப்பொழுது அங்குள்ள மீனவர் நலன் மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு கருதி அணையின் உறுதி கருதியும் அதேபோல் Mettur அணைக்கான நீர்வரத்து குறித்தும் அதிகாரிகளிடம் கேட்டறிந்தால் அங்கு சுற்றுவட்டார பகுதிகளில் நடக்கும் மீன்வளம் மற்றும் அணைக்கான நீர்வரத்து மற்றும் அணையின் உறுதித்தன்மை குறித்தும் நீர்வளத்துறை அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார். இந்த ஆய்வின் போது நீர்வளத்துறை அதிகாரிகள் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் உடனிருந்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.